ஓம் சாந்தி. நான் மோகத்தை நீக்கிய ஆத்மா. நான் இரக்கமனமுடைய ஆத்மா. நான் தன்னலமின்றி சேவை செய்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது என்னை செம்மைப்படுத்துவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த சுமானங்களை புத்தியின் மூலமாக சிந்தனை செய்கின்றேன். இந்த நேரம் மிகவும் மதிப்புடையதாக இருக்கின்றது. நான் பாத்திரம் அறிந்து தானம் கொடுக்கின்ற ஆத்மா. நான் தந்தை புரிய வைப்பதை மற்றவர்களுக்கு புரிய வைக்கின்ற ஆத்மா. நான் ஞான செல்வத்தை தானம் செய்கின்ற ஆத்மா. அதன் மூலமாக குணங்களின் தாரணையை இயல்பாக்கிக் கொண்டே செல்கின்ற ஆத்மா. நான் நடத்தையை திருத்திக் கொண்டிருக்கும் ஆத்மா. நான் எல்லையில்லாத தந்தையின் குழந்தையாக இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவில் மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஆத்மா. நான் எல்லையில்லாத தந்தை உடையவனாக ஆகியிருக்கின்ற ஆத்மா. நான் என்னை கண்டறிந்து கொண்ட ஆத்மா. தந்தை ஒருவர்தான் கீதையின் பகவானாவார்.
நான் எல்லையில்லாத தந்தையிடமிருந்து சுகத்தின் ஆஸ்தியை பெறுகின்ற ஆத்மா. நான் முதன் முதலில் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக நேரானவனாக மாறிக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் நேரானவனாகி உலகத்திற்கு அதிபதியாகி விடுகின்ற ஆத்மா. நான் அல்லாவின் குழந்தையாக இருக்கின்ற ஆத்மா. சேவை இல்லையெனில் நான் தந்தையின் நினைவில் அமர்ந்து விடுகின்ற ஆத்மா. இதுவே என்னுடைய சதா காலத்திற்குமான சம்பாத்தியமாகும். நான் தந்தையின் பெயரை எப்பொழுதும் வாயில் வைத்திருக்கும் ஆத்மா. நான் தந்தை மூலம் ஆஸ்தி அடைந்து சக்கரவர்த்தியாக ஆகின்ற ஆத்மா. சிவத்தந்தை மூலம் நான் ராஜயோகத்தை கற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் சக்கரம் சுற்றி வந்து பிராமண குலத்திலிருந்து தேவதை குலத்தில் வருகின்ற ஆத்மா. நான் தேகத்திலிருந்தும் நஷ்டமோகாவாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. என்னை நான் ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்து பாவங்களை அழித்து விடுகின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக ஆகிவிடுகின்ற ஆத்மா.
நான் பூஜைக்குரிய ஆத்மா. நான் தந்தையின் மூலம் அறிவை பெற்றிருக்கின்ற ஆத்மா. நான் அனைத்தையும் அறிந்திருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சங்கமயுகத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் மிகவும் இனிமையாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் மறைமுகமான யுத்தத்தை கற்று ராவணன் மீது வெற்றி அடைகின்ற ஆத்மா. நான் சுகதாமத்திற்காக கற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் நினைவினால் தூய்மையாகின்ற ஆத்மா. என்னுடைய இரக்க குணத்தால் ஏழைகளுக்கு அனைத்து பொக்கிஷங்களின் பொலிவை தென்படுத்துகின்ற ஆத்மா. நான் அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு முக்தி, ஜீவன் முக்திக்கான இலக்கை தெரியப்படுத்துகின்ற ஆத்மா. நான் அனைவரது துயரத்தையும் களைந்து சுகம் தருபவனாக நடந்து கொள்கின்ற ஆத்மா. துக்கப்படுபவர்களை சுகமாக மாற்றும் யுக்தியை எப்போதும் மந்திரசாவியாக வைத்திருக்கும் ஆத்மா. நான் எதெல்லாம் நடக்கிறதோ அது விதிக்கப்பட்டது என்று உணர்ந்து அமைதியாக இருக்கின்ற ஆத்மா. என்னை நானே கட்டுப்படுத்திக் கொள்கின்ற ஆத்மா. நான் யுக்திகளை கையாண்டு எனக்கு சமமாக ஆக்கும் முயற்சியை செய்கின்ற ஆத்மா.
நான் மிகவும் அன்புடனும் பணிவுடனும் அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்கின்ற ஆத்மா. ஒவ்வொரு ஆத்மாவையும் அலைவதிலிருந்தும் ஏழ்மையிலிருந்தும் காப்பாற்ற கைமாறு கருதாமல் இரக்கம் கொள்பவனாக இருக்கின்ற ஆத்மா. சேவைக்கான பலன் கிடைப்பதற்காக சேவாதாரியாகி நான் தன்னலமின்றி சேவை செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் இன்றைய நாளில் ஒவ்வொரு காரியத்திலும் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.